கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 5வது மாதம் ஆவணி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கும்பராசி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம், தகவல் தொடர்பு ஸ்தானம். ஆக இந்த மூணுக்கும் 10ஆம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய 3க்கும் 10க்கும் உடைய செவ்வாய் 4ஆம் இடத்திலே செஞ்சிருக்கிறார். வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்திலே குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகமாக சஞ்சரிக்கிறார். எப்பவுமே 10 4, 10ஆம் இடங்கிறது தொழில், 4ஆம் இடங்கிறது வீடு, அசையா சொத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக தொழில் சம்பந்தமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு. எடுத்த, அதாவது 3ஆம் இடங்கிறது நம்ம எடுக்கக்கூடிய முதல் முதல் முயற்சி, அந்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகமாக சஞ்சரிக்கிறாரு. அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டு. 4ஆம் இடத்துல குரு தனிச்சிருந்தாதான் வந்து நல்ல பலன் இல்லை. ஏன்னா தருமர் சூதாடி வனவாசம் போனது நல்ல குரு வந்த பொழுதுதான். ஆனால் இப்போ குரு செவ்வாயோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது அது குரு மங்கள யோகமாக யோகத்தை வழங்கக்கூடிய வீடு அதாவது நல்ல உங்களுடைய இடம் நல்ல விலைக்கு விற்பனையாவது, அல்லது ஒரு இடம் உங்களுக்கு யோகமாக வாங்கி அந்த இடம் யோகமாக விற்கக்கூடிய அமைப்பு. அதாவது எதிர்காலம் இப்போ ஒரு இந்த இடம் வாங்கி பின்னாடி அது ஒரு நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா நிலம் இடம் சம்பந்தமான யோகம் இருக்கிறது. 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் இல்லையா? அப்போ நிலம் இடம் சம்பந்தமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல விலைக்கு உங்களுடைய இடம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அது இப்போ நல்ல விலைக்கு போகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இடம் வந்து அமையும் இப்பொழுது. அதுதான் இந்த 4ஆம் இடத்திலே செவ்வாய் குருமங்கள யோகமாக இருக்கக்கூடிய நேரம். அதாவது இளைய சகோதரருடைய ஆதாயங்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களால் ஆதாயங்கள், இது எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை தான் இது. ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் போயிடுவார். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், விளையாட்டு ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். 5ஆம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானம். 5ஆம் இடம் என்பது பதவி ஸ்தானம். செவ்வாய் போய் அங்கே இருக்கார், விளையாட்டு ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னாலே விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 5ஆம் இடத்துல 3ஆம் இடத்த அதிபதி 5ல் இருக்கார் அப்படின்னா எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. ஏன்னா 5ஆம் இடங்கிறது நம்மளுடைய சிந்தனை, செயல்திறனை குறிக்கக்கூடிய இடம். ஆக நம்ம எடுக்கக்கூடிய முதல் முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. 10ஆம் அதிபதி 5ல் இருந்தார்னா அது அதிர்ஷ்டம், தொழிலில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆக திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமான பலன்களையே 4ஆம் இடமும் 5ஆம் இடத்திலும் சஞ்சரித்து நல்ல பலன்களை தர இருக்கிறார்.
கும்பராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 4க்கும் 9க்கும் உடையவர். 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், தொலைதூர பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த 4க்கும் 9க்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். 7ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறார் ஆவணி மாதம் 8ஆம் தேதி வரை. 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், அதே போல வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம், இந்த சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம். பொதுவாகவே 9ஆம் அதிபதி 7ல இருந்தால் திருமணம் கைகூடி வரும். ரொம்ப நாளாக திருமணத்துக்காக சுற்றிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணம் உடனே கைகூடி வரக்கூடிய 9 7 சம்பந்தப்படும் பொழுது, அதுவும் சுக்கிரனை களத்திரக்காரங்கனே அங்கே 7ல இருக்கும் பொழுது திருமணம் உடனடியாக கைகூடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. 4ஆம் இடத்ததிபதி 9ல இருந்ததுன்னா வீடு, வண்டி, வாகனம், மனை இதெல்லாமே ஒரு யோகமான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய அமைப்பு. அதாவது வீடு அதாவது விவசாயத்தின் மூலமாக வருமானம், அதாவது நிலத்தின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, வளர்ப்பு பிராணிகள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, இந்த டிராவல் ஏஜென்சிலாம் நடத்துகிறாங்கல்ல, வாகனங்கள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கிறது. சுக்கிரன் ஆவணி மாதம் 8ஆம் தேதி வரை தான். ஆவணி மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே நீச்சமாகிறார். 8ஆம் இடத்துல மறைவு பிளஸ் கேதுவோடு சேர்ந்து நீச்சமாகிடுறார். ஆக இந்த 4க்கும் 9க்கும் உடையவர் நீச்சமாவது சிறப்பில்லை. 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், சுகஸ்தானத்துக்கு அதிபதி இல்லையா? 9ஆம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், 4ஆம் இடங்கிறது தாயார் ஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தானத்து அதிபதியும் போய் 8ல மறைஞ்சு நீச்சமாகிறார் அப்படின்னா இது ஒரு சிறப்பான நிலை இல்லை. ஆக வெள்ளிக்கிழமையிலே பெருமாள் கோயிலே தாயார் சன்னதிக்கு நெய் தீபமும் மல்லிகை பூ மாலையும் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிரனை வலுப்படுத்த உதவும். ஏனென்றால் சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமியை இந்த மாதம் வெள்ளிக்கிழமையிலே வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிரன் வலுவடைவார். உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி வலுவடையும் பொழுது யோகமான பலன்கள் நடக்கும். பொதுவாக 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். ஆக தாயார் தந்தையுடன் கருத்து மோதல்களை தவிர்க்க வேண்டும். தாய் தந்தையிடம் கருத்து மோதல்களை தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் ஆவணி மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் தொலைதூர பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் ஆவணி மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் உயர்கல்வி இந்த பாக்கியங்கள் கொஞ்சம் தடைபடும், சுகம் கொஞ்சம் நிறைய அலைச்சல், அந்த மாதிரியான தன்னுடைய சுக சௌகரியங்கள் கொஞ்சம் குறைவுபடும். அதனால் வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததாக ஆவணி மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த சுக்கிரன் அனுகூலமற்ற நிலையில் இருக்கிறார். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வண்டி வாகனங்களில் பயணங்களில் கவனமாக இருக்கணும். நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 5ற்கும் 8க்கும் உடையவர். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பாட்டனாருமான பதவி, விளையாட்டு இதெல்லாமே குறிக்கக்கூடிய இடம். நம்மளுடைய சிந்தனை செயல்திறனை குறிக்கக்கூடிய இடம் 5ஆம் இடம். இந்த 5க்கும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடத்திலே வெறும் அது ஆவணி மாதம் 6ஆம் தேதி வரை வக்கரகதியிலே சஞ்சரித்து மீண்டும் ஆறாம் இடம் உங்களுக்கு நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானத்திலே பின்னோக்கி நகர்ந்து ஆவணி மாதம் 6ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 19ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். ஆக அதாவது அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி இந்த ஆவணி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 19ஆம் தேதி வரை 6ல் மறைவது யோகம். ஏன்னா கெட்டவன் கெட்டையில் கெட்டிடும் ராஜயோகம் மாதிரி எட்டாம் அதிபதி ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானாதிபதி மறைவது யோகம். ஆனால் ஐந்தாம் இடத்த அதிபதி 6ல் மறைவது புத்தர் வழி விரோதம், பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே போல ஐந்தாம் இடங்கிறது நம்மளுடைய பாட்டனார் இல்லையா, அந்த பாட்டன் பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் ஐந்தாம் இடம் என்பது விளையாட்டு போட்டியிலே கவனமாக விளையாடக்கூடிய வேண்டும். அதே நேரத்தில் செவ்வாய் இங்கே இருக்காது, அதனால் அது வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாகவே ஆறாம் இடம் என்பது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் இல்லையா, அங்கே புதன் இருக்கும் பொழுது தோல் அல்லது நரம்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பார் புதன். இது ஒரு யோகம். 5 7 எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ திருமணம் கைகூடி வரும், திருமண சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். காதல் 5ஆம் இடம் 7 கல்யாணம். ஆக காதல் கல்யாணம் செய்வது அது அல்லது புதிய காதல் ஏற்படுது, காதலிலே வெற்றி ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் ஏழாம் இடத்துல மீண்டும் சஞ்சரிக்கும் பொழுது. அடுத்ததாக உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ஏழிலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். நேராக ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசியிலிருந்து சனி நேராக ஏழாவது பார்வையாக சிம்மத்தை பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார். சனி சூரியன் சம சப்தமாக பார்த்துக்கிறாங்க. பொதுவாக ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், அதாவது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், இந்த சமூகம் வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த சமூகம் அங்கே சூரியன்னா நிறைய அரசு சம்பந்தமான அதிகாரிகளையோ அரசியல்வாதிகளுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய வாடிக்கையாளர்களாகவே அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய அதாவது ஏழாம் இடங்கிறது கூட்டுத்தொழில், கூட்டுத்தொழிலே அரசு சம்பந்தமான விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்டவர்கள் உங்களிடம் சேர்ந்து கூட்டுத்தொழில் செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கணவன் மனைவி உறவு மேம்படும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். சனியோட பார்வையே இருந்தாலும் கூட அவரும் இவர் சனியை பார்க்குறார் இல்லையா. சனி ஏற்கனவே வக்கரகதியில் ஜென்ம சனியை சஞ்சரிக்கிறார். ஆக கணவன் மனைவிக்குள்ள உறவு மேம்படும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆனாலும் ஓரளவுக்கு கடந்த காலத்தை விட கொஞ்சம் நிலைமை சீர்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழு ஆட்சி. நிறைய அறிமுகங்கள், அரசு சம்பந்தமான யோகங்கள், அரசு சம்பந்தமான திட்டங்களை எதிர்பார்த்தவர்களுக்கு அரசு சம்பந்தமான யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அரசு சம்பந்தமான சலுகை எதிர்பார்த்தவர்களுக்கு அதெல்லாம் உடனடியாக கிடைக்கும். அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்களுக்காக காத்திருந்தவர்கள் எல்லாம் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அரசு சம்பந்தமான யோகங்கள் எல்லாம் கிடைப்பதற்கு மிக பொற்காலம். ஏன்னா ஏழாம் இடத்த அதிபதி ஏழுல சூரியன் ஆட்சி, அதுவும் அரசு கிரகம் ஆட்சி இருக்கும் பொழுது அரசு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் கும்பராசிக்காரர்களுக்கு. ஆக இந்த மாதம் மகாலட்சுமி வழிபாடு செய்வது. அடுத்தது இப்போ புதன் வந்து 6ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறார் இல்லையா, அந்த ஆவணி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 19ஆம் தேதி வரைக்கும். ஆக பெருமாள் நின்ற பெருமாள் நின்ற பெருமாளையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்து வரும் பொழுது கும்பராசியார்களுக்கு மேன்மையான பலன்கள் இந்த ஆவணி மாதம் நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.